நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன். அதனால எங்களுக்கு கம்மியாக தான் வாங்கிக்குவாங்க, நிறைய வாங்க மாட்டாங்க. கொஞ்சம் டாக்டர் ஃபீஸ் கிடையாது, மெடிசனுக்கு மட்டும்தான் காசு, ஃபீஸ் கிடையாது. ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே ஃபீஸ் இல்லாமல் பார்ப்பாங்க. ஏன்னா எனக்கு வந்து ஃபீஸ், பல்லு பிடுங்க ஃபீஸ் கிடையாது, மெடிசன் வாங்க ஃபீஸ் மட்டும்தான். சொல்ல முத்தா இதயமண்ணா சோளமுத்தா போச்சா? எனக்கு ரெண்டு சோளக்கருது கொடுத்துருந்தா உன் மேலே உன் கையை வச்சுட்டு போயிருப்பானா? கொஞ்சம் வச்சிருக்கேன், அதுக்கு தான் நான் சொல்கிறத கேட்கணும். சரி இதயமண்ணா சொல்லு கேட்குறேன். ஹாய்டி தங்கம், வாங்க வில்லேஜ் பாய், நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ம். வில்லேஜ் பாய் தங்கம், சாப்பிட்டீங்களா சாமி? நடுவர் அவர்களே, சிஎஸ் அண்ணா, இந்த நிலைமையில என்னை எப்படி சிரிக்க வைக்கிறீ பத்தியாண்ணா? ஹைலைட்னா. நடுவர் அவர்களே, பல் எடுத்தாலும் அழகு போகாது, ஆனால் அன்பான சொல் வரவில்லை பார்த்தீர்களா? அதனால் தான் அழகு பெரிது. மாஸ் சூப்பர் சூப்பர் சிஎஸ் அண்ணா. Harini எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இல்லை இதயமாண்ணா, எனக்கு ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. நான் அப்படிலாம் எடுத்துக்க மாட்டேன் செல்லாண்ணா. ம். சுசி ஹாய்மா. சுசி நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் சொல்லுங்க. நான் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு பல்லு பிடிங்கிருக்கு, அதனால தான் அப்படி பேசுகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நல்லா பேசுகிறேன், சரியா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிஷோர் அண்ணா நல்லா இருந்துச்சா? ரொம்ப நன்றி அண்ணா. இந்த பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஷார்ட்ஸ் இனிமேல் தினம் ரெகுலராகவே வரும். ஒன்று ரெண்டு வீடியோஸ் கண்டிப்பாக போடுறேன். கேர்ஸ்மா வாங்க காந்தி தங்கம்மா வணக்கம். என்னாச்சு உங்களுக்கு? அன்னை தேவதையே இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். பல்லு பிடுங்கியாச்சு காந்தி தங்கம்மா, பல்லை எடுத்தாச்சு. ஹாய் அக்கா, ஹாய்மா வாங்க. முருகேசன் ஹாய்டி அக்கா, எங்கிட்ட வாங்க. நீங்க இப்ப சிரிக்கணும், சிரிங்க பார்ப்போம். நீ பேசுறத பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. இருக்குடி இருக்கும். வாழாண்ணா Harini ரொம்ப நேரம். ஆமாண்ணே, எங்கள் வீட்டில் அப்படிதான் சொன்னாங்க. இதுக்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் போவேன், live ன்னு தெரியாது, பேசுறதுக்கெல்லாம் போவேனா தூங்கு அப்படின்னு சொல்லிச்சு எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தங்கச்சி எல்லாருமே. மாமாவுக்கு தெரியாது, தெரிஞ்சால் நிறைய கமெண்ட் போட்டிருக்கோம்.
ஹாய்மா, வாங்க வணக்கம். முத்து ஹாய்மா, செல்லம்மா, முருகன். பாலாமணி, நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள்? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க சொல்லுங்கள். அதனால எனக்கு மூணு வந்து விடுங்க. இப்போ இருக்கிற உள்ள வரைய அப்படியா அண்ணா? அண்ணி அக்கா, பல்லுத்தான் அழகு. பல்ல பிடுங்கினீங்க, பல்ல பிடுங்கிட்டாங்களே. அந்த பல்லு இருக்கு. காந்தி தங்கம் ஹாய்மா. பெருமாள் அண்ணா, கேஎன்சி அண்ணா, பல்லை பிடுங்க எதுக்கு ஃபீஸ் கொடுக்கணும்? வீட்டில் கட்டிங் பிளேட் இல்லையா? அண்ணே முடியலண்ணே சிஎஸ் அண்ணா. என்னாச்சு அக்கா? சுசி தங்கம், எனக்கு வந்து பல்லு பிடுங்கியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சரியா? நாளைக்கு சரியாயிடுவேன். சரியா, நாளைக்கு சரியாயிடுவேன். நான் வந்து பல்ல பிடுங்கணும்னு சொல்லிட்டு காலையிலே மாத்திரை போட்டேன். இல்லைன்னா பெருசாக வீங்கியிருக்கும். வீக்க மாத்திரை, வலி மாத்திரை எல்லாமே இன்னைக்கு பல்ல பிடுங்கணும்னு உறுதி பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தாங்க முடியல அப்படி சொல்லிட்டு காலையிலேயே ஒரு செட்டு மாத்திரை போட்டுட்டேன் மதியானம். அதுக்கப்புறம் பல்லு பிடுங்கினால தான் எனக்கு வீக்கம் இல்லை, இல்லைன்னா பெருசாக வீங்கியிருக்கும். அக்கா நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளை. I think உங்கள் மகம் ஆக்ட்ரஸ் அனன்யா ஃபேஸ் மாதிரி இருக்கு. நம் தன நம் தன நம் தன.